ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், கதைகளை படிப்பதில் மட்டுமல்ல கேட்பதிலும் அலாதி இன்பம் தரும். என்னுடைய நேரடி அமேசான் புத்தகமான vannamaai_ponguthe_ennulle கதையை வாசிப்பது நான் உங்க மேகவாணி. கதைகளை தொடர்ந்து கேட்க மேகவாணி ஆடியோ கதைகள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அத்தியாயம் ஒன்பது. என்னை கன்னி பையனா வாழவே விடமாட்டா போல என தனக்குள் முணுமுணுத்து கொண்டவன், என்னாச்சு athithi என கேட்க, அவளோ ஃபூ என நடுங்கியபடி சுடுதண்ணி மேல கொட்டிருச்சு சார் என்றாள் பாவமாக. அதில் பதறியவன், என்னை கூப்பிட்டு இருக்கலாம்லடா, ரொம்ப சுற்றுச்சா, கீசர் லைட் எரியுதுல நீ பாக்கலையா, எதுக்கும் பச்சை தண்ணியில கொஞ்ச நேரம் நில்லு என்று அவளை ஷவரின் அடியில் நிற்க வைத்து குளிர்ந்த நீரை திறந்து விட்டான். சில கணங்களில் எரிச்சல் மட்டுப்பட அவளுக்கோ இப்போது வேறொரு அவஸ்தை. ஈரத்தில் மேனியுடன் ஒட்டி உறவாடி கொண்டிருந்த உடைகள் அவளை சங்கடப்படுத்த அவனோ நகராமல் அங்கேயே நின்று கொண்டிருந்தான். அவளுக்கு ஷவரை எப்படி அணைப்பது என்றும் தெரியவில்லை. எதையாவது தவறுதலாக திறந்து மீண்டும் சுடுநீர் கொட்டிவிடுமோ என்ற பயத்தில் அவள் எச்சிலை விழுங்க அவன் பார்வையோ அவளை விழுங்கியது. சார் நீங்க போங்க, நான் நான் வந்துக்கிறேன் என தடுமாறிட, இப்போ எரிச்சல் பரவாயில்லையா என கேட்டான். ம் என தலையை உருட்டியவளை துளைக்கும் பார்வை பார்த்தபடி ஷவரை அணைத்தவன் அங்கிருந்த கப்போர்டு ஒன்றிலிருந்து துவாலையை எடுத்து கொடுத்தான். வேகமாக அதனை வாங்கி தன்னை மறைத்து கொண்டவளை கண்டு உள்ளுக்குள் புன்னகைத்துக் கொண்டவன் அப்போதுதான் பாத்டப்பை பார்த்தான். இது என்ன தண்ணி பிடிச்சு வச்சிருக்க, குளிக்க போறியா என கேட்டதில், இல்ல சார், தண்ணி வர நேரத்துல பிடிச்சு வைக்க தானே உள்ள தண்ணி தொட்டி வச்சிருக்கீங்க, அதான் நான் பிடிச்சு வச்சேன். இந்த ஏரியால தண்ணி பிரச்சனை இருக்கா சார் என பரிதாப குரலில் கேட்டவளை கண்டு முதலில் விழித்தவன் பின் சத்தமாக சிரித்து விட்டான். அவன் சிரிப்பதையே இமை கொட்டாமல் பார்த்தவளுக்குள் ஏதேதோ ரசாயன மாற்றங்கள். அதை உணராமலேயே, நீங்க சிரிச்சா அழகா இருக்கீங்க சார் என கூறி வைக்க சிரிப்பை புன்னகையாக குறைத்த praneethan, நான் மனசு விட்டு சிரிச்சு ரொம்ப வருஷம் ஆகுது athithi, ஆனா இப்படியே நீ பண்ணிட்டு இருந்த எனக்கு கண்டிப்பா ஹார்ட் அட்டாக் வந்துடும் என்றவனுக்கு இன்னும் சிரிப்பு பீறிட்டது. athithi தான் பதறி, அபசகுணமா பேசாதீங்க சார், நீங்க மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரம் நடுத்தருவுல தான் நின்றுக்கணும், உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் எதுவும் ஆகாது எனும்போதே முணுக்கன கண்ணில் நீர் கோர்த்தது. ஏனோ அவன் விளையாட்டாய் கூறிய வார்த்தை அவளை பெரிதும் தாக்கியது. அதையும் ரசித்து வைத்தவன், சரி சரி நான் நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பேன் போதுமா என்றான் அவளை திருப்திப்படுத்தும் நோக்கில். அதில் சற்று தணிந்தவள் லேசாய் புன்னகைத்தாள்.
பின் அவளுக்கு சுடுதண்ணீர் குழாயை பற்றியும் பாத்தப் பற்றியும் பெரிய பாடமே எடுத்துவிட்டு வெளியில் வந்தவனுக்கு பசி வயிற்றை கிள்ளியது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கீழே வா, சாப்பிடலாம் என்று நகர போனவனை ஒரு நிமிஷம் சார் என்று நிறுத்தினாள். என்ன, எப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்னு பாடம் எடுக்கணுமா? குறும்பு கொப்பளிக்க கேட்டவனை மனமதிர பார்த்தவள் ஐயோ இல்ல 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 என்றாள் மறுப்பாக. பொங்கிய சிரிப்பை அடக்கியவன் வேற என்ன என கேட்டதில், அது இல்ல சார், இங்க கொண்டு வந்து ஃப்ரிட்ஜு சோஃபாலாம் போட்டிருக்கீங்களே, அப்புறம் கிச்சன் ஹாலெல்லாம் இது இல்லாம சிரமமா இருக்கும்ல, அதுவும் போக கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவசரத்துக்கு ஏதாவது எடுக்கணும்னா கூட இவ்வளோ தூரம் வந்து எடுக்கணும், அதான் இதை தூக்கிட்டு போய் என கூறி முடிக்கும் முன்னே அவன் வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்திருந்தான். ஐயோ முடியல athithi, எனக்கு வயிறு வலி வந்துடும் போல, முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா, சாப்பிட்டுக்கிட்டே விளக்கம் கொடுக்குறேன் ஓகேவா என்று சிரிப்புடனே கூறிவிட்டு வெளியில் சென்றவனை அவள்தான் புரியாத பார்வை பார்த்து வைத்தாள். பின் அதற்கும் பல விளக்கம் கொடுத்து உணவை கூட வியப்பாய் பார்த்து கொண்டே உண்டவளை வெகுவாய் ரசித்தான். இந்நிமிடங்களும் அவளது வெகுளித்தனங்களும் அதனை பித்தாக்கியது. அவளை அப்படியே அள்ளிக்கொள்ள கரங்கள் பரபரத்தாலும் சூழ்நிலை கருதி அவனை அடக்கி கொண்டான். நாளையில இருந்து இங்கேயே தங்கி வீட்டு வேலை சமையல் வேலை பாக்குற மாதிரி ஒரு அம்மா வருவாங்க athithi, இன்னைக்கு நான் இங்க தங்குவேன், நாளையில இருந்து அவங்க இருப்பாங்க, நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ, அடுத்த செக்கப்புக்கு பத்து நாளா போக வேண்டியது இருக்கும், அப்ப வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், பத்திரமா இரு, நாளைக்கு காலைல சீக்கிரமா நான் கிளம்பிடுவேன், ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணு. உன் ஃபோன் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ராயர்ல தான் இருக்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் தெரியும்ல, அந்த பெரிய கண்ணாடி இருந்துச்சே அதுக்கு கீழே கூட என்றான் கேள்வியாக. அது தெரியும் சார் என நெளிந்தவளுக்கு அவன் அடுத்த பத்து நாட்கள் உடன் இருக்க மாட்டான் என்றதே பெரும் கவலையாகி போனது. பத்து நாள்ல வந்துடுவீங்கல்ல சார்? அவளை மீறி கேட்டு வைத்திருக்க மென்னகை சிந்தியவன், முடிஞ்சா அதுக்கு முன்னாடியே வர பாக்குறேன் athithi, குட் நைட் என்றவன் கீழே இருக்கும் ஒரு அறையில் நுழைந்து கொள்ள athithi மாடிக்கு சென்றாள். சொன்னது போன்றே மறுநாளிலிருந்து வேலைக்கு வந்திருந்த சாரதா என்ற பெண்மணி வீட்டு வேலையை பார்த்து கொண்டு அவளுடனே தங்கிக் கொண்டார். அவளுக்கும் ஓய்வெடுத்தே நாட்கள் நகர்ந்தது. சொன்னது போன்றே பத்தாவது நாள் அங்கு வந்தவனை விழிகளில் நிரப்பிக் கொண்டாள் athithi. அவனோ அவளை மனதினுள் நிரப்பினான். ஒவ்வொரு முறையும் மருத்துவரிடம் செக்கப் செல்லும் போது மட்டுமே அங்கு வந்து அவளை அழைத்துச் செல்வான். இப்படியே ஒரு மாதமும் முடிந்திருக்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாம வரைந்து கொள்ளலாம் என்ற மருத்துவரின் அறிவுரைப்படி அவளும் குடும்பத்தினர் பற்றிய எண்ணங்களை ஒதுக்கிவிட்டு வரைய முயன்றாள். ஆனால் praneethan தான், இப்பவே ஸ்டார்ட் பண்ணாத athithi, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ, அது வர தீம் வேணும்னா யோசிச்சு வை என்றான். அதையும் மீறி வரைய முயன்றவளுக்குத்தான் பாவம் ஒரு கோடு கூட போட இயலவில்லை. சரி, மனசு உடம்பும் சரியில்லாததுனாலதான் இப்படி இருக்கு, praneethan சார் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் விட்டு பார்ப்போம் என்று எண்ணிக்கொண்டதில் நாட்கள் மட்டுமே வேகமாக நகர்ந்தது. மற்றபடி அவளால் வரையும் அளவுக்கு கவனம் செலுத்த இயலவில்லை.
ஒருபுறம் திடீரென அனாதையான அதிர்ச்சி, மறுபுறம் இத்தனை வருடம் பாசமாக வளர்த்தவர்களின் உதாசீனம், மற்றொரு புறம் தோழியின் துரோகம், அனைத்தும் ஒரு சேர அவளை தாக்க அவளது மன நிம்மதியை முற்றிலும் குலைத்திருந்தது. வரைய ஸ்டார்ட் பண்றியா athithi? praneethan கேட்டதில் பண்ணணும் சார் என பதிலளித்தவள் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்து தோற்று போனாள். அவள் நிலையை உணர்ந்த பிரணீத்தனும், ஒருவேளை நீ டிஸ்ட்ராக்ட் ஆகுறேன்னு நினைக்கிறேன் athithi, கண்ணை கட்டிட்டு வரைஞ்சு பாரு, எப்பவும் போல தொட்டு பார்த்தே வர, அதுதான் உனக்கு பழக்கமா இருக்கும் என்று முதலில் இயல்பாகவே எடுத்துக்கொண்டான். அதிதியும் கண்ணை கட்டி கொண்டு முயற்சி செய்து பார்த்தும் பலன் என்னவோ பூஜ்ஜியம்தான். ஒரு கட்டத்தில் வரைவதை நினைத்தாலே பயம் வந்து விட்டது. தன்னால் சுத்தமாக முடியவில்லை என்று புரிந்தவளுக்கு அழுகையே வரும் போலிருந்தது. ஆனால் என்ன செய்தும் ஓவியம் மட்டும் வரவில்லை. பிரணீத்தனின் வரவிற்காக காத்திருந்தவளை சோதிக்கும் விதமாக அவனும் வீட்டிற்கு வராது போக அவனுக்கே போன் செய்தாள். சொல்லு athithi என்றவனிடம், சார் என்னால வர முடியல சார், இனிமே வரையவே முடியாது என்றாள் அழுக்குரலில். ஒரு கணம் அமைதியானவன், நான் கார் அனுப்புறேன், கிளம்பி ஆபீஸ்க்கு வா என்று விட்டு போனை வைத்து விட்டதில் அடுத்த அரை மணி நேரத்தில் அவள் அலுவலகத்திற்கு வரவழைக்கப்பட்டாள். அங்கிருந்த ஓவியங்களையும் நவீனத்தின் உச்சமாய் கண்ணாடி தடுப்புகளுடன் பலர் வேலை செய்து கொண்டிருந்த அலுவலகத்தையும் கண்டு பிரமித்தவளை திவாகர் தான் பிரணீத்தனின் அறைக்கு அழைத்துச் சென்றான். என்ன தெரியுதாமா என கேட்ட திவாகரிடம், ஓ உங்க வாய்ஸ் தெரியுது என்று புன்னகைத்தவளிடம், இங்கே என் பாஸ் என்ன வேலை வாங்கி கொள்றாருமா, அதான் உன்னை பார்க்க வரல, உனக்கு பார்வை வந்ததுல எனக்கு ரொம்ப ஹாப்பி என்றான் மனம் உணர்ந்து. நிஜமான மகிழ்ச்சியை அவன் முகத்தில் கண்டவளுக்கு பெருமூச்சே வந்தது. உள்ளே வந்த அதிதியை பார்வையால் ஊடுருவிய praneethan, என்ன உளறிட்டு இருந்த போன்ல என்றான். உளறல சார், என்னால வரைய முடியல என மீண்டும் ஆரம்பித்ததில், இங்க பாரு athithi, உனக்கு ஏற்பட்ட ஷாக்க சட்டுன்னு டாலரேட் பண்ண முடியாதுதான், அதுவும் நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆக போகுது, இன்னும் எத்தனை மாசம் ஆனாலும் நடந்ததை மாத்த முடியாது என பொறுமையாகவே பேசினான். இல்ல சார், நானும் எல்லாத்தையும் மறந்து வரையணும்னு தான் முயற்சி பண்ணேன், என்னால எதுவுமே பண்ண முடியல, என்னை விட்டுடுங்க சார் என்றவளின் குரல் தேய அவனுக்கோ கோபம் வந்து விட்டது. கடைசியா கேக்குறேன், இப்போ உன்னால வரைய முடியுமா முடியாதா? எழுந்த பெருங்கோபத்தை அடக்கியபடி கேட்டான். பாவமாக உதட்டை பிதுக்கிய athithi மறுப்பாக தலையசைத்து விட்டு அவனது அலுவல் அறையில் இருந்த மீன் தொட்டியை வியப்பாக பார்த்தாள். மீன்கள் துள்ளி விளையாடும் அழகு அவளை கொள்ளையடித்தது. மெய்மறந்து நின்ற அதிதியின் கவனத்தை சிதறடிக்கும் பொருட்டு அந்த பெரிய மீன் தொட்டியை ஒரே மிதியில் தள்ளிவிட்டான் praneethan. அத்தனை நேரமும் நீரில் நீந்தி விளையாடிய மீன்கள் இப்போது உயிருக்கு போராடி தரையில் துள்ளிக் கொண்டிருக்க athithi திகைத்தாள். அடுத்த நொடி பிரணீத்தனின் கண்ணசைவுக்கு கட்டுப்பட்ட திவாகர் உடனடியாக அந்த மீன்களை மற்றொரு நீர்க்குவளையில் மாற்றினான். அதன் பிறகே ஆஸ்வாசமான அதிதிக்கு இன்னுமே இதயம் பயத்தில் துடித்துக் கொண்டிருந்தது.
ஏங்க சார் இப்படி செஞ்சீங்க? பாவம், கொஞ்ச நேரத்துல மீனுக்கு மரண பயம் வந்திருக்கும். உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? மூச்சு வாங்க கேட்டவளை கண்டு உருமினான். மனசாட்சி பத்தி நீ பேசுறியா? லட்சக்கணக்கில் உன் ஆர்ட்டை சேல் பண்ணி தந்தேன்ல, என்ன சொல்லணும்? பொண்ணுங்களை love விஷயத்துல மட்டும் இல்ல, பிஸ்னஸ் விஷயத்துலயும் துள்ளி கூட நம்ப கூடாதுன்னு நல்லா புரிய வச்சுட்ட. You bloody cheater என வார்த்தைகளால் அவளை குதறினான். அதில் அவள் பொங்கிய கண்ணீரை அடக்கியபடி, நான் ஒன்றும் உங்களை சீட் பண்ணணும்னு நினைக்கல சார், என்னை நம்புங்க என்றவளின் கூற்றில் எரிச்சல் மிகுந்தது பிரணீதனுக்கு. உன்னை நம்பி லண்டன்ல உன்னோட ஆர்ட்டுக்கு விலை பேசி அக்ரிமெண்ட் போட்டு அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். அதுல உனக்கான ஷேரும் கொடுத்துருக்கேன் athithi. இப்ப வரைய முடியாதுன்னு ஈஸியா சொல்ற, என்னதான் உன் பிரச்சனை என கேட்டான் கடுப்பாக. மூக்கை உறிஞ்சிய athithi, நான் தான் எனக்கு பிரச்சனையே, என்னால ஒழுங்கா வரைய முடியல, ரொம்ப கவனம் செதறுது சார், என்னால மறுபடியும் வரைய முடியும்னு தோணல, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் எப்படியாச்சும் கொடுத்துடுறேன் என்றாள் தலையை ஆட்டி. ஓகே வெல், பணத்தை கொடுத்துட்டு போ அவன் நக்கலாக கூறியதில் திகைத்தவள், உடனே எப்படி சார் கொடுக்க முடியும் என்றாள் athithi. நான் உடனே தானே தந்தேன். அசட்டையாக தோலை குலுக்கி கொண்டவனை பேவென பார்த்தவள், கொஞ்சம் டைம் கொடுங்க சார் என கேட்டாள் தலையை குனிந்து கொண்டு. Yeah sure, take your own time என்றதில் அவளது நயனங்கள் சற்று ஆறுதலுற அடுத்த கணமே எவ்வளோ டைம் வேணும் என கேட்டான் கேலி நகையுடன். அதில் திருத்திருவென விழித்த அதிதியை நெருங்கிய praneethan, ஒரு வாரம் போதுமா என யோசனையுடன் கேட்க அவளோ அதிர்ந்து, ஐயோ ஒரு வாரத்துல எப்படி சார் என பதறினாள். ஆ வெல் ஒரு மாசம். பேண்ட் பாக்கெட்டினுள் கரங்களை புதைத்து கேட்டவாறு அவளை இன்னும் நெருங்க பாவையின் கால்களோ தன்னிச்சையாக பின்னால் நகர்ந்தது. ஒரு மாசம் கஷ்டம் சார் எனும்போதே சுவற்றில் முட்டி நின்று விட்டவளுக்கு மூச்சு பலமாக வாங்கியது. பள்ளி போல சுவற்றுடன் ஒன்றியவளின் இருபுறமும் தனது இறுகிய கரங்களை கொண்டு அணை போட்ட praneethan, ஒரு மாசம் இல்ல ஒரு வருஷம், ம்ஹும் அஞ்சு வருஷம் ஆனா கூட உன்னால திருப்பி தர முடியாது. நான் கொடுத்த பணம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்ல athithi, பத்து லட்சம். உன்னால ஜென்மத்துக்கு திருப்பி தர முடியாது. படிச்சது பத்தாவது, அதுவும் ஃபெயிலு. படம் வரையதை தவிர உனக்கு வேற என்ன தெரியும்? ஒழுங்கா கோஆப்ரேட் பண்ணா உன்னை பெரிய ஆர்டிஸ்டா மாத்துவேன், இல்ல இங்கேயும் படத்தை வரைஞ்சு அதுக்கு மாலை போட்டுடுவேன். மரண பயம் மீனுக்கு மட்டும் இல்ல athithi, உனக்கும் சேர்த்து தான் காட்டினேன். அந்த மீன் மாதிரி துள்ள விட்டுருவேன் ஜாக்கிரதை என்றான் உறுத்து விழித்தபடி. இத்தனை நேரமும் தம் கட்டி மிரட்டியதெல்லாம் வீண் என்பது போல அவனது மணிக்கட்டில் இருந்த சிறிய அளவிலான மயிலிறகின் டாட்டுவை விழிவிரித்து கண்டாள் athithi. இது என்ன சார் கையில வரைஞ்சிருக்கீங்க? கையிலெல்லாம் வரைவாங்களா? அழகா இருக்கு, ஆனா கலர் கொடுத்தா இன்னும் சூப்பரா இருக்கும். நான் இதுல பெயிண்ட் பண்ணிட்டா என தன் போக்கில் அவனது கையை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தவள் சட்டென நிறுத்தி, ஆனா கையில பெயிண்ட் ஸ்மெல் வருமே என்று தலையை சொரிந்தாள். அது டாட்டோ என இந்த அரை மிண்டலுக்கு எப்படி புரிய வைப்பது என தெரியாமல் நொந்து கொண்டிருந்தான் praneethan. தொடரும்.